இந்த வீடியோவில் பிபிஆரால் பாதிக்கப்பட்ட ஒரு ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி வந்துட்டு அந்த பிபிஆர் நோயை வந்துட்டு நம்ம சரி செய்யறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம்.
பிபிஆருக்கு நிகரான இயற்கை மருத்துவம். ஃபஸ்ட்டு இந்த பிபிஆரை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அந்த ஆடுகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பிபிஆரால் பாதிக்கப்பட்ட ஆடு வந்துட்டு பார்த்திங்கன்னா அதிக காய்ச்சல் இருக்கும். இந்த ஆடுகளுக்கு பயங்கரமான அந்த காய்ச்சல் இருக்கிறதுனால பயங்கரமாக சோர்வோடு இருக்கும், ரொம்ப டயர்டாக இருக்கும், டல்லாக இருக்கும் ஆடு. கண்ணுலாம் ரொம்ப செவந்து போயிருக்கும், கண்ணு செவந்து கண்ணுலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மூக்கிலேருந்து சளியாக ஒழுகிட்டே இருக்கும். அப்படி சளி அதிகமாக அந்த ச ஒழுகிற சளி அதிகமாகி ஒரு சில டைமில் அந்த சளி கட்டியாகி அந்த மூக்கை அடைச்சி மூச்சு திணறலாம் ஏற்படும். வாயு வாய்களோட உட்புறத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா புண்ணு வரும். இந்த ஆடுகளுக்கு உட்புறத்தில் புண்ணு வரும், நாக்கில் மேலே தாடைகள்லாம் புண்ணு வந்துடும். புண்ணு வந்ததுக்கப்புறம் அந்த புண்ணு வந்ததுனால தீவனமே எடுக்காத ஒரு நிலை வந்துட்டு ஏற்படும். இந்த நிலையில் வந்து தொடர்ந்து இந்த நிலையை இந்த தீவனம் எடுக்காத நிலை அப்படியே தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்துட்டு கழித்து ஆடு வந்துட்டு இறந்துரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு பிபிஆரோட இது முக்கியமான ஒரு சிம்டம்ஸ். ஓகேங்களா? ஒரு மேஜரான சிம்டம்ஸு இது. அதேமாதிரி இந்த இந்த பிபிஆரால் பாதிக்கப்பட்ட ஒரு ஆடு வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆடு இருந்த இடத்துலேருந்து அதை சுற்றி உள்ள அஞ்சு கிலோமீட்டர் அளவுக்கு வந்துட்டு இந்த பிபிஆரோட தாக்கம் வந்துட்டு பரக பரவறதுக்கு ஈஸியாக வந்துட்டு பரவ ஆரம்பிக்கும், காற்றிலே வந்துட்டு பரவும். ஸோ அதனால் அது அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான நோய் இது. இதை வந்துட்டு நம்ம இயற்கை மருத்துவத்தில் எப்படி சரி செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ வாங்க, நான் சொல்லக்கூடிய இந்த மருந்து வந்துட்டு என்ன அப்படின்னா பத்து வேளைக்கு, அதாவது தொடர்ந்து பத்து வேளைக்கு ஒரு நா பத்து வேளைக்கு கொடுக்கணும். பத்து வேளைக்கு அப்படின்னா ஒரு நாளைக்கு நாலு வேளை கொடுக்கணும். மொத்தமாக இந்த அந்த பாதிக்கப்பட்ட ஆடுக்கு பத்து வேளை கொடுக்கணும். அதை ஒரு நாளைக்கு நாலு வேளை அளவு கொடுக்கணும். டோட்டலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டரை நாளைக்கு வந்துட்டு கொடுக்கணும். ரெண்டரை நாளைக்கு அந்த ரெண்டரை நாளைக்கு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடு ஆப்வியஸ்லி அந்த ஆடு வந்துட்டு ரெக்கவரி ஆகிறத நீங்கள் வந்துட்டு கண் கூட வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தா இதில் வந்துட்டு குட்டிகளை காப்பாற்றுறது கொஞ்சம் சவாலான விஷயம் தான். தாயாடெலாம் கம்பல்சரி கம் கண்டிப்பாக வந்துட்டு காப்பாற்றிடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இதுக்கு தேவையான அளவுலாம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நான் சொல்கிற அளவு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த அளவு எல்லாமே ஒரு ஆட்டுக்கு அஞ்சு வேளை அஞ்சு வேளைக்கு கொடுக்கக்கூடிய அளவு. அப்படி இல்லைன்னா அஞ்சு ஆட்டுக்கு ஒரு வேளையாக கொடுக்கக்கூடிய அளவு. புரியுதுங்களா? நான் சொல்கிறது புரியும் நினைக்கிறேன். ஒரு ஆட்டுக்கு நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நான் சொல்கிற அளவு அஞ்சு வேளை வரைக்கும் கொடுக்கலாம். அதேமாதிரி அஞ்சு ஆடு மொத்தமாக குரூப்பாக அஞ்சு ஆடு வச்சுருப்பாங்க. அந்த அஞ்சு ஆட்டுக்கு நான் சொல்கிற அளவு வந்துட்டு மேக் பண்ணிங்கன்னா ஒரு வேளைக்கு தான் கொடுக்க முடியும். புரியும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இப்போ வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சீரகம் ஒரு பத்து கிராம் எடுத்துக்கோங்க. சின்ன சீரகம். அடுத்தது வெந்தயம் ஒரு பத்து கிராம். இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குற அந்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே நீங்கள் வந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேனா? உங்களுக்கு நான் புரியுன்றதுனால நான் வாயில் சொல்கிறேன். அடுத்தது மிளகு ஒரு அஞ்சு கிராம், மஞ்சள் தூள் ஒரு பத்து கிராம். மஞ்சள் தூள் வந்துட்டு கடையில் கிடைச்சா கடையில் கிடைக்கிறது ரொம்ப கடையில் கடையில் விற்கிற பாக்கெட் வைக்கிற மஞ்சள் தூள் வேணாம், விரலி மஞ்சள் இருந்தால் ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? அடுத்தது பூண்டு ஒரு நாலு பல். அப்புறம் பிரண்டை, பிரண்டை உங்களுக்கு தெரியும், ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரை தெரியல, அது ஒரு கைப்பிடி அளவு. அப்புறம் கருப்பட்டி, கருப்பட்டி வெல்லம், வெல்லம் கருப்பட்டி வெல்லம் அது ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல், தேங்காயை வந்துட்டு ஒரு முழு தேங்காவை உடச்சி நீங்கள் அதை துருவி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இது இதுதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்டு.
நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கு அஞ்சு வேளை, அஞ்சு ஆட்டுக்கு ஒரு வேளை விகிதத்தை நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்ன நாலு விஷயங்களில் ஃபஸ்ட்டு சொன்ன நாலு இன்க்ரீடியண்ட்டை நீங்கள் தனியாக அரைச்சிக்கணும். அடுத்து சொன்ன நாலு இன்க்ரீடியண்ட்டை தனியாக அரைச்சிக்கணும். ஃபஸ்ட் அது என்ன ஃபஸ்ட்டு சொன்ன நாலு விஷயம் அப்படின்னா சின்ன சீரகம், வெந்தயம், மிளகு, மஞ்சள் தூள், இது நாலுத்தையும் வந்துட்டு தனியாக ஒரு அரைச்சிக்கணும். அரைக்கும் போது மிக்சியில் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். அரைக்கும் போது கம்பல்சரி தண்ணி கம்மியாக தான் ஊற்றணும். ஓகேங்களா? தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாது. ரொம்ப கட்டியான ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கணும். அடுத்தது ரெண்டாவது வாட்டி அதை அதை அரைச்சி எடுத்துக்கின்னு மீதி இருக்கிற நாலு இன்க்ரீடியண்ட்டை அடுத்து அடுத்து இதுன்னு ஒரு டைம் ஒரு அரைச்சிக்கணும். அது என்ன நாலு இன்க்ரீடியன்ட்? பூண்டு, பிரண்டை, முருங்கைக்கீரை, கருப்பட்டி, இது எல்லாத்தையும் செஞ்சு ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கணும். இதுக்கும் கம்பல்சரி தண்ணி ஊற்றக்கூடாது, ரெண்டுத்துக்குமே தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த ரெண்டு பேஸ்ட்டு ரெண்டு கலவையாக இருக்கும். ஃபஸ்ட்டு நாலு இருக்கக்கூடிய ஒரு பேஸ்ட்டும் ரெண்டாவது நாலு மூலியமாக அரைச்ச ஒரு பேஸ்ட்டும் ரெண்டு கலவையாக இருக்கும். இந்த ரெண்டு பேஸ்ட்டையுமே ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா இதை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் பூ பற்றிய தேங்காய் பூ நம்ம துருவி வச்சுருக்கோம் பார்த்தியா ஒரு, அதை வந்துட்டு மேலாட வந்துட்டு மேலாட மேலாட போட்டு அதை லைட்டில் லைட்டாக ஒன்றும் பாதியமாக வந்துட்டு பிசைஞ்சு உருண்டையாக வைக்கணும். ரொம்ப அழுத்தி பிசைஞ்சிடக்கூடாது அந்த தேங்காய் பூவை. ஏன்னா அந்த தேங்காய் பூவோட அந்த வாசம் வந்துட்டு இருந்துச்சுன்னா தான் அந்த ஆடு வந்துட்டு கொஞ்சம் இன்டேக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் ரொம்ப மேலாட ஒன்றும் பாதியமாக வந்துட்டு பிசைஞ்சு விட்டுக்கணும். பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு நல்லா உருண்டை பிடிச்சிக்கணும். இந்த பேஸ்ட்டுங்களை ஒரு நெல்லிக்காய் அளவு உருண்டை பிடிச்சி எத்தனை ஆடு இருக்குதோ அத்தனை ஆடு நல்லா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கிட்டு
இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சு எடுத்துக்கிட்டு இப்போ இந்த மருந்தை நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படின்னா ஆடுகளுக்கு இந்த மா இந்த மருந்தை வந்துட்டு வாய் வழியாக கொடுக்கணும். வாய் வழியாக கொடுக்கும்போது ஒன்று கவனிக்கணும், நீங்கள் நம்ம யூஸ்வலாக கொடுக்குற மாதிரி கொடுத்துடக்கூடாது. அந்த நாக்கை நம்ம கையை உள்ளே விட்டு நாக்கை ஒரு பக்கமாக வெ கட்டை விரலால் அழுத்தி பிடிச்சிக்கின்னு இந்த மருந்தை வந்துட்டு உள்ளே புறையேறாமல் உள்ளே தள்ளணும், புறையேறாமல் கொடுக்கணும். இந்த ஒரு நெல்லிக்காய் சைஸுக்குள்ளே இருக்கும் இருக்கக்கூடிய இந்த உருண்டையாக புறையேறாமல் உள்ளே தள்ளணும். இப்படி வந்துட்டு தொடர்ந்து ஒரு பத்து வேளைக்கு நீங்கள் கொடுக்கணும். பத்து வேளைக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டரை நாளைக்கு வரும். அதாவது ஒரு நாளுக்கு நாலு வேளை வீதம் ரெண்டரை நாளைக்கு பத்து வேளை கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்படி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கா இதுலேருந்து இந்த இது கொடுத்ததுக்கு கொடுத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா காய்ச்சல் குறைஞ்சி அந்த புண்ணுலாம் ஆறும். அந்த புண்ணு ஆறுந்து மூக்குலேருந்து ஒழுகிற சளிலாம் வந்துட்டு குறைஞ்சி ஆடு சுவாசம் நல்லா ஏற்படும். அப்படி சுவாசம் ஏற்பட்டதுக்கப்புறம் ஆடு ஒரு ரெண்டரை நாள்லேயே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆடு இறை எடுக்க ஆரம்பிச்சிடும். மோஸ்ட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆடு ஒன்ஸ் பிபிஆர் பாதிக்கப்பட்ட ஆடு வந்துட்டு இறை எடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஆப்வியஸ்லி அந்த ஆடு வந்துட்டு பொழைச்சிக்கும். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு இறை எடுக்க ஆரம்பிச்சிரும். இது எல்லாமே வந்துட்டு இப்போ நான் சொன்னது எல்லாமே பெரிய ஆடுகளுக்கு தான். பெரிய ஆடு அப்படின்னா இப்போ எந்த மாதிரி ஆடுனா ஒரு அடல்ட் ஆடு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோ இருக்கக்கூடிய ஆடுகள்னு வச்சுக்கோங்களேன். இருபது கிலோ இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு நம்ம கொடுக்குறது இது எல்லாமே நான் சொன்ன அளவு. அதாவது இப்போ நம்ம சொன்ன அளவு எல்லாமே அந்த ஒரு நெல்லிக்காய் சைஸ்னு சொன்ன பற்றி இது எல்லாமே இருபது கிலோ இருக்கக்கூடிய ஆடு. இன்கேஸ் இருபது கிலோ கீழே இருக்கக்கூடிய ஆடுக்கு பை பிபிஆரில் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா குட்டி ஐ மீன் குட்டி ஆடுகளுக்கு எந்த மாதிரி டோசேஜ் கொடுக்கணும் அப்படின்னா இப்போது இந்த ஒரு நெல்லிக்காய் செலவு ஒரு நெல்லிக்காய் அளவு நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த ஒரு நெல்லிக்காய் அளவில்
மூணு அதை ஒரு நெல்லிக்காவை மூணாக பிரிச்சிங்கன்னா அதில் ஒரு பங்கு ஒரு பங்கு வந்துட்டு இந்த குட்டி ஆடுகள் நீங்கள் கொடுத்தா அது குட்டி ஆடுகளுக்கான டோசேஜ். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு இருக்கக்கூடிய உருண்டையை நம்ம பெரிய ஆடுகளுக்கு முழுசாக கொடுக்கணும். அதே குட்டி ஆடாக இருந்துச்சுன்னா அந்த முழுசாக கொடுக்கக்கூடிய அந்த உருண்டையிலிருந்து மூணாக பிரித்து அதில் ஒரு உரு ஒரு பங்கை அந்த ஆறு மாதத்து குட்டிகளுக்கு நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? பாதிக்கப்பட்ட ஆடு வந்துட்டு தாயாடாக இருக்குது, பால் குடிக்கக்கூடிய ஆடாக கொடுக்கக்கூடிய ஆடாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த குட்டி வந்துட்டு அந்த தாயாட்டிலேருந்து பால் குடிக்க குடிக்கிறத நிறுத்திடணும். அப்படி தா அந்த பிபிஆரால் பாதிக்கப்பட்ட தாயாட்டுக்கிட்ட போயிட்டு இந்த குட்டியும் பால் குடிச்சு கண்டிப்பாக அந்த குட்டியும் வந்துட்டு இறந்து போயிடும். அப்போது அந்த குட்டி என்ன பண்ணணும்னா தாயாட்டுலேருந்து பிரித்து வந்து நீங்கள் புட்டி பால் கொடுத்து தான் வந்துட்டு அந்த குட்டியை நீங்கள் வந்துட்டு காப்பாற்றணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த பெரிய ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிபிஆர் இருந்து ரெக்கவரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு குட்டி ஆடை அது பெரிய ஆடு தாயாட்டு கூட நீங்கள் வந்துட்டு பால் குடிக்க விட்டுடலாம். ஓகேங்களா? இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொன்னதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை நாளைக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். நம்மளுடைய ஃபார்மில் ஆங்கில மருத்துவம்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மருத்துவ வேக்சின்லாம் போட்டு வந்துட்டு கைவிட்டு நிறைய ஆடுகள் இறந்து போச்சு ஒரு டைமு. அந்த டைமிங்கில் வந்துட்டு இந்த முறையை தான் நம்ம வந்துட்டு கையாளணும். இதில் நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. இந்த ரிசல்ட்டை நீங்கள் நல்லா உங்களுக்கு வந்து கண் கூடவே நீங்கள் பார்க்கலாம். ஒரு ரெண்டரை மூணு நாள்லேயே வந்துட்டு ஆடு வந்துட்டு ரெக்கவரி ஆகிறத நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இது எப்போ வேணாலும் கொடுக்கலாமா அப்படின்னா கிடையாது. ஆறு மாதம் இது வந்துட்டு நார்மலாக வேக்சின் போகிறது தான் வந்துட்டு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி வேக்சின் போடுவாங்க. இப்போ இந்த இயற்கை மருத்துவம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை இப்போ மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் கொடுக்குறதும் ரொம்பவே நல்லது. இந்த மெடிசன் இதை வந்துட்டு நீங்கள் ப அரைச்சி கொடுத்துக்கணும். இதில் ஒரு நோட்டு என்ன அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு டைமும் இதை மேக் பண்ணும்போது மேக் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு கொடுக்குற மாதிரி வந்துட்டு மேக் பண்ணக்கூடாது. இப்போ நான் சொல்லியிருக்கேன்ல, ஒரு ஆட்டுக்கு அஞ்சு வேளை அப்படின்னா அது நீங்கள் அஞ்சு ஆடாக இருக்குது இல்லை பத்து ஆடாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரே டைம் மேக் பண்ணி ஒரு ஒரு வேலைக்கும் நீங்கள் வந்துட்டு அரைச்சி அரைச்சி தான் கொடுக்கணும். இப்போ நாலு வேலைனா நாலு டைம் அரைச்சிக்கணும். ஒரே நாளில் அரைச்சி அன்றைக்கான இதை நீங்கள் கொடுத்துக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒரு பெரிய இம்பாக்டை க்ரியேட் பண்ணுது. ஆனால் இன்றைக்கி அரைச்சி நாளைக்கு கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் வந்துட்டு கொடுக்கக்கூடாது. ஒரு வாட்டி அரைச்சி அப்படின்னா அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணாமல் அப்போவே கொடுத்துடணும். அப்படி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே பெட்ரு. ஓகேங்களா? ஸோ இப்படி இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்லாம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நோட் பண்ணி வச்சு நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய ஃபார்மில் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸில் இல்லை உங்களுடைய ரிலேட்டிவ்ல யாருன்னா இந்த மாதிரி வந்துட்டு இருக்க ஆடு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா பக்கத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ஒரு ஆடு பாதிக்கப்பட்டுச்சுன்னா கூட அதனோட இம்பாக்ட் வந்துட்டு அது சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய எல்லா ஃபார்ம்லையும் வந்துட்டு அது பாதிக்கப்படும். ஏன்னா அவ்வளோ பெரிய நோய் இது. அதனால் வந்துட்டு கேர்ஃபுல்லாக வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எல்லா.